வணக்கம் விஎன் ஃபேமிலி. நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், ரொம்ப நாள் எதிர்பார்த்த பார்சல்னு சொல்லிட்டு. அதில் வந்த டியூபரை நம்ம முதல்ல நட்ட அந்த ஃபோட்டோ கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து வெறும் தண்ணியில் தான் வச்சேன். இதுக்கு பேர் ஹைட்ரேஷன் மெத்தடுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த தண்ணியில் வச்சப்போ எவ்வளோ லீவ்ஸ் விட்டுருக்குன்னு பாருங்கள், நிறைய லீவ்ஸ் விட்டுருக்குல்ல. இப்போ அதை அப்படியே நம்ம விட முடியாது, அதை எடுத்துகிட்டு பாட்டிங் பண்ணணும். பாட்டிங் பண்ணுறது அப்படின்னா மண்ணெல்லாம் போட்டு அதில் வந்து நம்ம முளைக்க வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வரும், தாமரை பூ சீக்கிரம் கிடைக்கும். இப்போ அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, அதே பவுலில் நான் அதை எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு முதல்ல எரு போடணும். என்கிட்ட எரு இல்லை, அதனால் நான் வந்து ஆட்டு எரு எடுத்திருக்கேன். ஆட்டு எரு வந்து கொஞ்சம் வந்து உருண்டை உருண்டையாக இருக்கனால அதை கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, செம்மண் இருந்துச்சு அப்படின்னா செம்மண் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட கார்டனிங் மண் போட்டுக்கலாம். என்கிட்ட செம்மண் வந்து லாஸ்ட்டாக தான் எனக்கு கிடச்சிது, அதனால் நான் கார்டனிங் மண் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அதில் இருக்கிற தூசி இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமப்படுத்திட்டு, இது வந்து ஒரு டப்பா எடுக்கிறீங்கன்னா அதில் கா டப்பு வந்து நம்ம போட்டாலே போதுமானதாக இருக்கும். கா டப்புக்கு கொஞ்சம் கூட இருந்தாலும் ஓகே, அரை டப்பா அந்த அளவுக்கு போட்டுற வேணாம். ஏன்னா மிச்சத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றணும், அதில் தான் தாமரை நல்லா வளரும். இப்போ அந்த மண் போட்டேன்னா லாஸ்ட்டில் செம்மண் கிடச்சிது, அது தூசியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த எடுத்து வச்சிருக்க செடி எடுத்து நம்ம இதில் நட போகிறோம். அந்த செடியை எடுத்து நட்டதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, பொறுமையாக தண்ணி ஊற்றணும். அதில் பொறுமையாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து இப்போ மழை நேரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்துலனா தண்ணியை குறைச்சலாக வைக்கணும். அந்த டப்பு ஃபுல்லாக தண்ணி வச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறைச்சலாக வைக்கணும். வெயில் காலமாக இருக்குது அப்படின்னா தண்ணி நான் வந்து டப் ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஆனால் வந்து தாமரை வளர்க்கணும் அப்படின்னா நம்ம நல்லா வெயிலில் வைக்கணும். அதை வெயிலில் இருக்கிற மாதிரி வைக்கணும். அதை எடுத்து இப்போ நான் வந்து இந்த நட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக தண்ணி ஊற்றிருப்பேன். தண்ணி ஊற்றினோடனே அப்படியே கலங்கலாக இருக்க மாதிரி இருக்கும். கலங்கலாக இருக்க தண்ணியெல்லாம் படிஞ்சதுக்கு பிறகு அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் அதை நட்டுட்ருக்கேன் பாருங்கள். நமக்கு வந்து 2 டியூபர் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. நான் ஒரு டியூபருக்கு தான் வந்து பணம் கட்டியிருந்தேன், ஆனால் 2 அவங்க அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அந்த 2 டியூபரையும் நான் நட்டுட்டேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம இதை ஃபுல்லாத்தையும் நட்டு முடிச்சாச்சு. இதில் நம்ம பொறுமையாக தண்ணி ஊற்றலாம். பொறுமையாக ஊற்றலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருங்க. அது கலங்கலாக தான் இருக்கும். அப்புறம் தண்ணி கலங்கல்லாம் போனதுக்கு பிறகு நம்ம வந்து அது கரெக்டாக செட்டில் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. நீங்கள் அப்படியே தண்ணியை ஃபுல்லாக ஊற்றுங்க. நான் வந்து பொறுமையாக ஒரே ஒரு ஓரத்துலேருந்து தான் ஊற்றிருக்கேன், உங்களுக்கு தெரியுதுல்ல. இதே மாதிரி பொறுமையாக நீங்கள் ஒரு சைட்லேருந்தே ஊற்றி வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நான் இப்போ எனக்கு நான் நடும்போது கொஞ்சம் வெயிலாக இருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. மழை வந்தனால நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் தண்ணியை வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். ஃபுல் டப்பும் தண்ணி ஊற்றிட்டேன். அது தெளிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட தாமரை தொட்டி இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.